எல்லாத்துக்கும் வணக்கங்க. பொட்டு கூடையும் கட்டரும் தூக்கிட்டு வேட்டை கிளம்பியாச்சு. அது சரி கண்ணு, எப்பவும் உன்ற பக்கத்துல வந்து ஒரு அம்மா நிற்பாங்களே, அவங்கள எங்கே காணோம் அப்படின்னு நினைப்பீங்க. எங்கள் அத்தை வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மச்சாண்டார் வீட்டுக்கு போயிட்டாங்க. போய் 2 நாள் ஆச்சு. இன்னைக்கு பொழுதோடு வந்துடுவாங்க. இன்னைக்கு வீடியோ என்னன்னா ஒரு கொஞ்சம் அறுவடையும் அப்புறம் வேலையும் நிறைய இருக்குது. வாங்க ஒவ்வொன்றா வந்து பார்க்கலாம். மொதல் அறுவடையே வந்து இந்த பழம்தாங்க. எப்படியும் ஒரு தட்டக்கூடை நிறைய வரும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த திராட்சை பழத்தை காட்டுங்க.
திராட்சை பழம் கலர் கலராக கலர் கலராக காய்ச்சிருக்கு.
அது நெசமாலுமே வந்து பார்த்தாங்கன்னா திராட்சைன்னு தான் சொல்லுவாங்க. வாங்க அமேசான் காட்டுக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டு இங்கே பாருங்க, ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே வந்து புதருக்குள்ளே போய் பறிக்கிற மாதிரி இருக்குது. நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழாக நின்று தண்ணி குடிச்சு பார்த்துட்டேங்க. 2-3 நாளாக வந்து நல்லா பழுத்து பழுத்து காய் தொங்குச்சு. எப்படியாவது பொறிச்சிடலான்னு பார்த்தா நமக்கு முன்னாடி முந்திக்குது இந்த குருவி காக்காயெல்லாம். சரி அதுங்களும் சாப்பிட்டோன்னு ஒரு பழம் 2 பழம் விட்டா பரவாயில்லைங்க, எல்லா பழத்தையும் தின்னுட்டு போயிடுது. ஆசைக்கு நமக்கு ஒரு கடி கடிக்க முடிய மாட்டேங்குது.
அதனால தான் இன்னைக்கு திரண்டதெல்லாம் கொஞ்சம் பொறிச்சிடலான்ட்டு.
ஆமாம், இன்னைக்கு வந்து வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு பழமாவது நம்ம செடியிலேருந்து ஒரு டேஸ்ட் பார்த்துடலான்னு வந்துட்டோம் பறிக்கிறதுக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நான் விளக்கி காட்டுறேன்.
இங்கே இருக்கு.
இங்கே பாருங்க, நல்லா திரண்டு இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
தொட
ஆஹா, இது விடவே பெரிய பழம் ஒன்று இருந்ததுங்க. நான் ஆசையாக இருந்தேன் நல்லா வந்து பறிச்சு. அப்போ நான் பறிக்கிறேன்றேன். என்னை எங்கள் அத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா, மரத்துலேயே பழுக்கூட்டு பறிச்சா தான் நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும்னாங்க. நான் சொன்னேன், அத்தை இந்த குருவி காக்காயிட்டெல்லாம் வந்து காப்பாற்ற முடியல, பறிச்சு அரிசி பாக்கெட்டுக்குள்ளே போட்டாலும் சாப்பிட்றலாங்க அப்படின்னா. அடுத்த நாள் வந்து பார்த்தா அவ்வளோதான், அது வந்து போயிருச்சு. குருவி காக்கால தின்ட்டு போயிருச்சு. குயில் கத்திட்டு இருக்குது, கேக்குதாங்க?
குயில் எங்கேயோ மரத்தில் இருக்கு.
இங்க காட்டுக்குள்ள கத்துதான் என்ற புள்ள சொல்றா குயில். இங்க பாருங்க, இது வந்து கொஞ்சம் சின்ன பழமா தான் இருக்கு, ஆனா திரண்டுருச்சு. வந்து இதை வேணா கொண்டு போய் அரிசி பாக்கெட்டுக்குள்ள போட்டோம்னா எப்படியும் ஒரு 2 நாள் பழுத்தணும், சாப்பிட்டுக்கலாம். இன்னும் அங்கெல்லாம் இருக்கு மேலெல்லாம். அவ்வளோதாங்க. நம்ம ஹைட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பழம் தான் எட்டுச்சு. இதுக்கு மேலே வரல, மேலே கொண்டு போய் கொண்டாயத்தில் வச்சிருக்குது. அதெல்லாம் நம்மளால் பறிக்க முடியாது. அவர் பறிக்க சொல்லிட்டு நம்ம அக்கிட்ட போய்க்கலாம். போங்க.
நான் தூக்கி போடுற கேட்ச் பிடிக்கிறியா?
எது ஒரு கையில் கேமரா வச்சுக்கிட்டு கேஸ் பிடிக்கிறதா?
கட்டரெல்லாம் ஆகாது நான் மேலே ஏறுறதுக்கு.
ஆமாம்,
இந்தா.
போடுங்க. இங்க இருங்க, அடுத்து திரண்ட பழம் மேலே வச்சிருக்குது.
ஆமாம், அப்புறம் அது கீழே வச்சா நீ பொறிச்சு தின்னு போடுற
அதுதான் பாருங்க.
இந்த இலையோட.
இங்கே ஒன்று இருந்துச்சா?
நிறைய இருக்குது மேலே சைடுல.
எல்லாமே இந்த சிவப்பு கலர் கோடு வருது பார்த்தியா, ஆரஞ்சு கலராட்ட அது வந்தாவே திரண்டுருச்சுன்னு அர்த்தம்.
அதான் திரண்டது நல்லா. ஆரஞ்சு கலர் வந்துட்டா வந்து பறிச்சிடலாம் அப்படின்னு வந்து பழம் சொல்லுதுன்னு அர்த்தம்.
பழம் சொல்லுதுண்ணா, பழம் நம்மகிட்ட சொல்லுதா? அங்கே ஒரு மயில் மாணிக்க பூ, மயில் மாணிக்க பூவை காட்டுதா?
ஆமா பழம் தான் சொல்லும்.
இங்கே ஒரு
இங்க பாருங்க, ஒரு இது மயக்கும் மயில் மாணிக்க பூ. இங்க பாருங்கங்க, இன்னும் கொஞ்சம் இறக்குங்க. ஆஹா அருமை. இங்க பாருங்க, இதுதான் மயில் மாணிக்க பூ.
செடி காட்டிடுதா? செடி
இதுதான் வந்து செடி.
தண்ணி இருக்குது பாரு, எடுத்து ஊற்று.
இந்த இடம் இருக்கு பாத்தீங்களாங்க. இங்க எங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து ஆர்ச் மாதிரி அழகா வந்து ரெடி பண்ணியிருந்தோம் இந்த மயில் மாணிக்கத்தை வச்சு. அந்த போட்டோ இருந்தா நான் போட சொல்றேன். அவ்வளோ அழகா இருக்கும். அப்படியே வந்து ஒரு வனத்துக்குள்ள வர மாதிரி இருந்துச்சு அப்பெல்லாம். அப்போ வந்து காரை போடலைங்க, கீழே மண்ணு தரை தான். அந்த மண்ணு தரைக்கும் அந்த மயில் மாணிக்கம் வந்து அப்படியே ஆர்ச் மாதிரி இருக்கிறதுக்கும் டெய்லி காலையில எழுந்திரிச்சு பார்க்குக்குள்ள போற மாதிரி இருக்கும். அவ்வளோ அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
மறுபடியும் போட்டுக்கலாம் விடு.
அந்த அந்த வீடியோ இருந்தால் ஆட் பண்ணி விடுங்க, நல்லா இருக்கும் அது.
போடுற பழசல் இருக்கு.
அந்த மாதிரி ரெடி பண்ணணுங்க. காரை போட்டதுக்கப்புறம் நம்ம அதெல்லாம் கொஞ்சம் பண்ண முடியல. காய வைக்க பிடிக்க ஈஸியாக இருக்குது அப்படின்னு தான் காரை போட்டோம்.
கேமரா கூட நான் காட்டுற பழம் எங்கே மேலே இருக்குன்னு.
இங்கே பாருங்க எவ்வளோ வந்துருச்சுன்னு. இந்தாங்க
இப்போ சீசன் வந்து ஹைப்ரிட் சீசன் கிடையாது, நாட்டு பழம் மட்டும் தான் சீசனு. இங்கே காட்டுறோம்,
காட்டுங்க. குருவி பாருங்க சாப்பிட்டுட்டு தடயத்தை விட்டுட்டு போயிருக்குது.
இங்கே பாருங்க.
எப்படி பாருங்க, உள்ள இருக்கிறத வந்து ஆளுங்க அப்படி உள்ள அந்த சதையெல்லாம் தின்னுட்டு மேல ஓட்ட அப்படியே விட்டுட்டு போயிருக்கு.
சரி அப்புறம் அதுவும் போவோம், அப்புறம் பசிக்கும்ல.
ஆமா ஆமா,
அதனால தான் இத்தனை நாளாக ஒரு 50 பழத்துக்கு பக்கமாக விட்டுரும்.
நம்ம தோட்டத்துல வந்து பாதி நமக்கு பாதி குருவி காக்காய்க்கு அப்படிதான் எப்பவுமே நம்ம தோட்டம்.
அக்ரிமெண்ட்டு சைன் பண்ணியிருக்குது.
ஆமா,
அதனால் மற்ற பழம்னா குருவி கடிச்சது திங்கலாம், இதில் குருவி கடிச்சது ஒன்றுமே இல்லை, எதை திங்கிறது?
அதுவே ஃபுல்லா தின்னுட்டு போயிருச்சு.
ஆமாம்,
பிஞ்சு கொட்டுது நிறைய இழுத்தனங்காட்டி.
அது ஒன்று தரேன். திரண்டு தான் இருக்குது, ரெண்டுமே திரண்டு தான்.
திரண்டு இருக்கா?
ம்,
நான் அந்த பக்கம் ஒன்று இருந்துச்சு. இங்கே வரேங்க. என்ன பண்றீங்க?
மேலே ஏறி பொறிக்கிற அப்புறம் பழம் வேண்டாமா?
பழமும் வேணும் நீங்களும் வேணும் பார்த்து. ஐயோ என்ற எலுமிச்சங்கண்ணு
அட இரடி, நீ ஒருத்தர்
பார்த்துங்க, பழம் இல்லைனாட்டி போகுது.
வந்துட்டு எவ்வளோ இருக்குது? கேஷ் பிடிக்கிறியா?
கேச்சா
எங்க இருக்கிற?
இந்த போடுங்க. அம்மே போதுங்க.
போதுமா?
ஆமா வாங்க. கீழே விழுந்துட்டா அப்புறம் எப்படி சீத்தாப்பழம் சாப்பிடுவீங்க?
வாயில தின்பேன் நான் படுத்துட்டனால, கையில கட்டு போட்டனால.
ஆமா சொன்ன மாதிரி வாயில தான் தேக்க போறோம், கை கால் உடஞ்சா என்ன?
வாயில அடிபட்டு இல்லை, வாயில அடிபட்டாதான் பிரச்சனை.
அப்படிலாம் உடையக்கூடாது.
ஆசை
உடைய கூடாதுதான் சொன்னேன்.
இல்லை, வாயில் அடிபட்டால் தான் பிரச்சனை.
ஆமாம், அங்கே எலுமிச்சை முள் இருக்குது, அதை குத்திக்காதீங்க, மறந்துடுறீங்க வேற அதையே.
ஆமாம், ஐயோ வலிக்கிட்டு போ
வேறுங்க மரத்தில் சறுக்கி விட்டு விளையாடிட்டு இருக்கிறாருங்க இவரு.
கம்முனி சறுக்கி விடுறேன், நான் விழுந்துருப்பேன்.
இங்கே பாருங்கங்க, வெத்தலை கொடி எவ்வளோ சூப்பராக படர்ந்துருக்கு பாருங்க. இது பூராமே, அதுவும் ஒரு ஒரு வெத்தலை பாருங்க. இங்கே பாருங்க, நம்ம கையை விட பெருசு. இங்கே பாருங்கங்க, டேய் அப்பா, என்ற கையை விட பெருசாக இருக்குது. அன்னைக்கு ஒரு எட்டு கத்திரிக்காய் பொரிச்சோம் இல்லைங்க. இங்கே பாருங்க, அடுத்த ரவுண்டுக்கு வந்து காய் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு எட்டு பறிச்சது தான்.
ப்ளூலேயே வாழுக்காய்.
இங்கே பாருங்க, பச்சி கத்திரிக்காயோட சேர்ந்த அது.
ஓகே, ஒரு செடி தான் அது.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது இந்த இலையோட இருக்கு.
நல்லா திரண்டதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மஞ்சள் கலர் ஆரஞ்சு கலரோட ஒரு கோடு போகும்.
இந்த மாதிரி
எல்லாத்துலேயும் இருக்கும். இதுதான் திரண்டதுக்கான.
இதெல்லாம் போட்டோம்னா பழுத்துரும். அரிசி பக்கெட்டுக்குள்ளே போட்டு வச்சோம்னா ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே பழுத்துரும், சாப்பிட்டுக்கலாம். இத்தனை பொரிச்சும் பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட முடியாமல் இருக்குது. அதுதான் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
சாப்பிட்ற முடிய மாதிரி தான் இருந்திருக்காது.
கண்ணில் பார்த்துட்டு சாப்பிட முடியலையே அது.
அடுத்து பன்னீர் திராட்சை செடி பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்பிட்டு வந்துட்டு இருக்குதுங்க.
ஆமாங்க, எது மழை பெஞ்சு எது வந்து நல்லா பட்டையா வருதோ இல்லையோ, பன்னீர் திராட்சை செடி சூப்பராக படருதுங்க பாருங்க. எங்களுக்கு வந்து எது வச்சாலும் சீக்கிரமா அதுல இருந்து எங்களுக்கு காய் பழம்லாம் வந்துடணும். அப்படி வந்து ஒரு இது. ஆனா இதுல எப்ப வைக்கன்னு தெரியல, ஆனா படருது இப்ப நல்லா. வெயில் டைம்ல கூட அப்படியே.
இந்த பைப்பே அதுக்குன்னே விட்டாச்சுங்க. இப்போ மோடி எதுவும் போடல,
ஆமாங்க, ஏன்னா இது ஃபுல்லா அப்படியே கொண்டு போயிட்டு நம்ம அப்படியே இங்கேயும் ஒரு ஆர்ச் மாதிரி ரெடி பண்ணலான்னு ஒரு
போட்டுட்டுங்க. அப்புறம் பழம் வந்து அழகழகாக இங்கே கொலை கொலையாக.
கீழே தொங்குச்சுன்னா அப்படியே அழகழகா போற வரப்ப ரெண்டு பழத்தை புட்டு வாயில போட்டுக்கலாம்.
அதனால் கீரை ஓரளவு காஞ்சிருச்சுங்க. நல்ல காய்ச்சல் போட்டது
ஆமா, கீரை நல்லா காஞ்சிருச்சு.
பாருங்க, காய ஆரம்பிச்சிருச்சு.
இங்க காட்டுங்க அந்த இதை பாருங்க, இங்க பாருங்க, கேக்குதுங்களா? ஆனா கொட்டுது நல்லா கீரை நல்லா முருவலா காஞ்சிருச்சு.
மழையெல்லாம் வருமானம் தெரியல. பருப்பு வேறு காய போட்டிருக்கிறோம்.
ஆமாங்க, இந்த மழையை வந்து நம்பவே முடியல. நாங்களும் டெய்லி பருப்பு காய போட்டு ஆட்டிகிட்டே இருக்கோம். அடுத்தடுத்து காய போட பயமா இருக்கு. ஏன்னா திடீர்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் நனைஞ்சாலும் வேஸ்ட்டாக போயிடும்.
பூ இன்னைக்கு பாரு எவ்வளோ ஊ இருக்குதுன்னு.
ஏகப்பட்ட பூ வெடிச்சிருச்சு எல்லாம். மொட்டெல்லாம் சாயந்தரம் தான் பொறிச்சு கட்டி வைக்கணும். சரிங்க, அவ்வளோதான். இதை கொண்டு போய் நம்ம அரிசி பேக்கெட்.
அந்த செடியில் காய் இருக்குது,
ஆடா, அங்க ஒன்று இருக்கு, நான் மறந்தே போயிட்டேன்.
அதுலேயே காய் இருக்குது.
ஆனா உன்னை எப்படி நான் மறந்தேன்?
மறந்து மறந்து தான் காக்கா குருவி தூக்கிட்டு போயிருது.
ஆமா, இதுல பாருங்க ஏகப்பட்டது.
பிஞ்சு நிறைய வச்சிருக்கு. திரண்ட பழம் இருக்குதா?
திறந்தது இருந்துச்சு, நேற்று இருந்துச்சு, இன்னைக்கு காணோம். இரு இந்தா அந்த பக்கம் இருக்குது, அந்த பக்கம் இருக்குது.
அப்பனா அது போயிரு. அங்க பாருங்க, ஒரு கிளையில எத்தனை, இந்த ஒரு கிளை இங்க இருங்க, 1 2 3 4.
குட்டு குட்டா இங்கே ஒன்று பிஞ்சு வேற விட்டுருக்காங்க.
பிஞ்சு ஒண்ணு. இந்த ஒரு கிளையிலே 5 இருக்கு.
இதெல்லாம் திரண்டுருச்சு.
பிஞ்சும் நிறைய கருகி கருகி இருக்கு.
அது அந்த வருந்தா அப்புறம்.
நிறைய பிஞ்சு கருகளும் இருக்கு. கொஞ்சம் இதெல்லாம் பார்த்து ரெடி பண்ணணும்.
ஆமாம், அது
எங்கங்க எண்ணெய் ஆட்டுறதுக்கும் பேக் பண்ணி அனுப்பு, டெய்லி பேக் பண்ணி அனுப்புறதுக்கே நேரம் சரியா இருக்கு.
ஆமாம், அதுலேயும் நிறைய பேர்த்துட்டு ஸ்டாக் இல்லை ஸ்டாக் இல்லைன்னு சொல்லி அவங்க
ஆர்டர் எடுத்து அனுப்புறது அது வேற ஸ்டாக் இல்லைன்னு சொல்கிறோம். கோச்சுக்காதீங்க, நாங்கள் உங்களுக்காக தான் மெனக்கெட்டு நைட்டும் பகலுமா ஆட்டிகிட்டே இருக்கோம். வந்துடும் கூடிய சீக்கிரத்தில் வந்து அனுப்பி வச்சிட்றோங்க. இங்க பாருங்க, ஒட்டுக்கா இப்படி பறிச்சு வச்சாலும் வீணாக போயிருங்க.
இந்த இந்த
எல்லாம் ஒட்டுக்கா பழுத்துச்சுன்னா எவ்வளோ திங்க முடியும்?
இந்த பந்தலில் எவ்வளோ காய் பொறிச்சோம் நம்ம.
ஆமாம், பந்தல் பாருங்க, நல்லா இவர் இழுத்து இழுத்து நல்லா ஸ்டெடியாக கட்டி வச்சிருந்தாரு. காற்று தான் பயங்கரமா வீசுது. இனியெல்லாம் காற்றுக்கு பஞ்சம் இருக்காது, ஆடி மாசம் வரப்போகுது.
ஆமாம், இங்கே பாரு, ஷார்ட் கட் இதில் போய்க்கலாம்.
இன்னைக்கு வந்து பாருங்க, ஒரே ஒரு மரத்துல இருந்து தான் அறுவடை பண்ணோம். ஆனால் வந்து பழம் எவ்வளோ கொடுத்துருக்கு பாருங்க. சும்மா அப்படியே என்னெல்லாம் எவ்வளோ பழம் இருக்குன்னு 1 2 3 4 5 6 7 8 9 18 19 19
19 19 2 4 6 8 10 12 14 16 18 19.
19. கரெக்டாக தான் சொன்னேன். அதனால் கணக்கில் வந்து சிங்கம், புலி இல்லை நான் சிங்கம்.
புளின்னு தானே ஈஸி சொல்லுவாங்க. சரி,
19 பழம் இருக்கு.
19.
சூப்பர். ஒவ்வொரு நாளும் 19 நாள் ஒவ்வொரு பழமா சாப்பிடலாம்.
அது இல்லாமல் இன்னும் 19 நாள் வரைக்கும் அது காய்க்காமல் இருக்குதா? மறுபடியும் பிஞ்செல்லாம் இருக்குது.
ஆமாங்க, அது காய்ச்சணும். இதுவும் வந்து ஒட்டுக்கா ஒரு சில பழம்லாம் பழுத்துரும். டெய்லி ஒன்று பழுக்கிற மாதிரி இருந்தால் சாப்பிடலாம். இது ஒட்டுக்கா பிச்சு பிச்சு எடுத்து கொடுத்தோம்னா அவளுக்குலாம் ரொம்ப பிடிக்கும்.
பாப்பாவுக்கு டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்துட்ரு மத்தியானத்துக்கு.
சீத்தாப்பழம் வந்து யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்க. சின்ன வயசுலலாம் சும்மா பக்கத்து வீட்டு மரத்துல காய்ச்சிருந்தா விளையாடுற சாக்குல பொறிச்சிட்டு வந்து சாப்பிட்டதெல்லாம் இருக்கு. நான் அந்த மாதிரிலாம் சாப்பிட்ருக்கேன்.
ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதுசு புதுசாக ஹைப்ரிட் செடி, ஹைப்ரிட் அந்த என்னது கிவி ஃப்ரூட்டு அதுக்கு இதுக்குன்னு மாறிடுறாங்க.
ஆமாங்க, கிவி இல்லை, அந்த முள்ளு முள்ளா இருக்கும்ல, சிவப்பு கலர் டிராகன் இல்லை, அது கூட வந்து அது எல்லாம் ட்ரெண்ட் ஆகி முடிஞ்சிருச்சு.
டிராகன் ஃப்ரூட்டு,
இப்போ வந்து வந்திருக்கு. குட்டியூண்டு தான் இருக்கும், முள்ளு முள்ளா இருக்கும்.
கறிப்பலாவா?
கறிப்பலாவா உள்ள நொங்கு மாதிரி இருக்கும்ல. அன்னைக்கு கூட அது பேர் நான் சந்தையில போய் மெனக்கெட்டு கேட்டேங்க அந்த பேர். அந்த பழத்து பேர் வேற தெரில எனக்கு, டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது.
சரி, அது கமெண்ட் பண்ணுவாங்க.
சரிங்க, எப்படியும் அன்னைக்கு ஒரு நாள் இப்படிதான் தெரிலன்னு கமெண்ட் பண்ணீங்க, அது மாதிரி கமெண்ட் பண்ணுங்க என்னன்னு. அதுக்குள்ள நான் போய் ஃபோனில் பார்த்துருவேன், இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க.
பாரு, வாழைப்பழம் மேலே காக்கா குருவி தின்னுட்டு இருக்குது.
அங்கே பாருங்க, பழுத்தது 2 பழத்தை வந்து காலி பண்ணிருச்சா?
மூணாவது பழத்தை தின்னுட்டு இருக்குது. தெரியுது அதில் வீடியோ வழின்னு தெரியல.
தெரியுது, தெரியலையா?
மொந்த வாழை வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நாங்கள் வீடியோவில் ஒரு சீப்பு அறுத்தோம் பார்த்தீங்களா, அது முடிச்சிட்டோம் பழுக்க வச்சு. அதுக்கப்புறம் 2 சீப்பு அறுத்தோம். அதனால தான் இப்போ இன்னும் ஒரு 2-3 சீப்பு இருக்கு அறுக்கணும்.
அடுத்து பக்கத்தில் ஒரு தாறு வந்துருச்சு.
பக்கத்தில் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த பச்சையே தான் கேட்க காண என்னன்னு தெரியல. மழை அதுக்கு தான் டெய்லி மழை வர மாதிரி இருக்குதாட்டிருக்கு.
வெறுத்து போச்சு ஒட்டுக்கா தின்னு தின்னு.
அவ்வளோதாங்க, இன்னைக்கு வந்து அறுவடை சூப்பராக முடிச்சாச்சு. இதை போய் நான் வந்து அரிசி பக்கெட்டுக்குள்ளே போட்டு பழுத்தக்கப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட்றது தான். அடுத்து வந்து தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. இனி எடுத்துகிட்டு போய் நம்ம செக்கில் ஆட்டுறது தான். அதை எடுத்து வைக்கிறத பார்க்கலாம் அடுத்து.
அலாசுது துணி. இங்கே பாரு பாப்பா என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு. நீங்க சாப்பாடு தூக்கிட்டு வர.
ஆமாம், அந்த திராட்சை மிளகாயை பார்த்ததுலேருந்து எனக்கு கண்ணு உறுத்திட்டே இருக்குதுங்க. அதனால வந்து பழைய சோறு கரைச்சி வச்சிருந்தேன், அதை அப்படியே தூக்கிட்டு வந்துட்டோம். வாங்க போய் பொரிச்சிட்டு அப்படியே சாப்பிடலாம். ஒரு வாய் சோறு, ஒரு கடி மிளகாய். ஐயோ காரம், காரம் நிறைய இருக்கு. அப்புறம் வந்து என்ன கழுவாம அப்படியே திங்கிறீங்கன்னு நினைப்பீங்க. நாங்க என்ன மருந்து அடிக்கிறோங்க, அப்படியே இயற்கையா விட்டு இயற்கையா சாப்பிட்றோம், அவ்வளோதான். காரம். வாங்கங்க எல்லாரும் சாப்பிடலாம். பயங்கர படுகாரமா இருக்கு பச்சை மிளகா. ஆனா நல்லா வந்து அந்த ஃப்ளேவரா இருக்குது.
பச்சை மிளகாய் இல்லை, கருப்பு மிளகாய்,
சாரி, பச்சை மிளகாய் கோச்சுக்கு இது வேற கலர் வேற கலர்ல இருக்கு. திராட்சை மிளகாய்.
பச்சை மிளகாய்.
ஆஹா,
செடி பூரா இப்போ பாருங்க, பழுத்ததுக்கு அப்புறம் கலர் மாறிக்குது.
என்னங்க இந்த பழைய சோத்துக்கும் மிளகாய்க்கும் அருமையா இருக்குது.
ம், அதான் நம்ம தினம் தானே சாப்பிட்றோம். சரி, நீ ஒரு வாய் தின்ட்டு எனக்கு ஒரு வாய் கூட பார்க்கறதுக்கு வாய் ஊறுது. கொண்டாடி காரம் காரம்னு அமுத்திட்டே இருக்கிற பாரு.
வயிறு வளைக்குங்க எனக்கு அப்புறம்.
ம், வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். நீ சொல்லவே இல்லை, நான் சொல்லிட்டேன்.
நான் சொன்னேன்
எப்போ சொன்னேன்?
அப்படியே சோத்தோட வாய்க்குள்ள பண்ணுங்க, நல்லா இருக்கும்.
ஏ, இந்த செடியில் வருது.
பாக்குறவங்களுக்கெல்லாம் வாய் ஊற போகுது.
இந்த மிளகாய் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செடி போட்டு வச்சுட்டீங்கன்னா நம்ம வந்து பச்சை மிளகாய்னா கூட வளர்த்தியாக இருக்கும். இவ்வளோ பெரிய மிளகாய் திங்கணும். இது ஒரு வாய்க்கு சின்னதாக உருண்டையாக கணக்காக இருக்குது அள்ளி போட்டுக்கிறதுக்கு.
அதுவும் நல்ல ஒரு அந்த மிளகாய்க்கே உண்டான மணத்தோட நல்லா இருக்கு. யாருங்க செடி பூரா அப்படியே திராட்சை பழம் மாட்டோம்.
காட்டுறது போச்சு.
ஏன் இங்க பாருங்க. அருமையா அருமை. சரி, போய் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து சாப்பிட்டு நிம்மதியா போய் வேலையை செய்யலாம். அவ்வளோதாங்க, நல்லா வந்து வயிறு ரொம்ப பழைய சோத்து குடிச்சாச்சு. தேங்காய் வந்து போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, நல்லா வந்து காஞ்சிருச்சு. இனி இதை எடுத்து சாக்கில் கொண்டு போயிட்டு ஆட்டணும். அடுத்த பேட்ச் வந்து ரெடியாக இருக்குது. இதை எடுத்துட்டு அதை கொண்டு வந்து காய போடணும். இதை வந்து அள்ளிக்கலாம் சாக்கில். இங்கே பாருங்க எப்படி கொழுமாங்கல்லாம் இருக்குதுன்னு. அவ்வளோதாங்க. இனி இதை வந்து சாக்கில் அள்ளி கொண்டு போய் ஆட்டுறது தான். இன்னைக்கு வீடியோ அவ்வளோதாங்க. நாளைக்கு சந்திப்போம். பாய்.